திராவிட பொங்கல் புதுசா ஒரு உருட்டு நம்ம ஸ்டாலின் இருந்து அவர் புள்ள தூ முதல்வரும் ஒரு உருட்டு, உதயநிதி உருட்டு. மத சமத்துவ பொங்கல், மதங்களை கடந்து சமத்துவ பொங்கல். கேட்கிறவன் கேனைனா இருந்தா கேழ்வரகுல கிலோ கணக்குல நெய்வேலி இதும்பாங்க. சரி, திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் புதுசா சொல்றாங்களே சொல்லிட்டு நான் பல பெரியவங்களை கேட்டேன். எப்பா திராவிடம் நாடு எங்கப்பா இருக்கு, திராவிடம்னா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, இதே போல ஒரு கேள்வியை வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து அரங்கநாயகின்னு ஒரு அம்மா போய் கேட்டாங்க கருணாநிதிட்ட. அப்ப கருணாநிதி சொன்னாரு, நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. அடப்பாவிகளா, அங்க கொண்டாடுற பொங்கலாடா திராவிட பொங்கல், அங்கேயாடா போய் கொண்டாட போறீங்க? நீங்க கொண்டாடிக்கோங்கடா, எங்களுக்கு வீடு இருக்கு, கோவில் இருக்குது, எங்க முன்னோர்கள் கட்டி வச்ச பல்லாயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான நீங்க போய் அங்க கொண்டாடுங்கடா உங்க பொங்கலை. ஆனா நாங்க பொங்கல் கூட நிறைய இடம் இருக்குடா. பல நூறு வருடங்களுக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயில் இருக்குது, எங்க வீடு இருக்குது. நாங்க அந்த கர்மம் பிடிச்ச இடத்துல எல்லாம் பொங்கல் கொண்டாட மாட்டோம். நீங்க கொண்டாடுற அந்த இடத்துல போய் கொண்டாடி அதுக்கு திராவிட பொங்கல் பேர் வச்சுக்கோங்க. என்ன இலவனாலும் பண்ணி தொலைங்க, எங்களை இழுக்காதீங்க. நீங்க சொல்றீங்க இந்த திராவிடன்ட்டு வேற யாரையோ சொல்லிட்டு இருக்கீங்க போல. ஏன்னா உங்க சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற சொன்ன உத்தரவு சட்ட நீதிபதியோட உத்தரவு வந்து தமிழர்களுக்கு வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு. எந்த தமிழர்னு இப்பதான் தெரியுது. இந்த மாதிரி திராவிடம் பேசிட்டீங்க பார்த்தீங்களா, அங்க போய் பொங்கல் கொண்டாடுறீங்கல்ல, அவங்க வேணா ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா நாங்க கோயில்ல கும்பிட்ற நாங்க ஏத்துக்க தான் செய்வோம். எங்க கோயில்ல தீபம் ஏத்தணும்னு நினைக்கிறோம், அங்க ஏத்துக்க தான் செய்வோம். அந்த நாடாவை விட்டு பார்த்தா தெரியும், அந்த இடத்துல போயிட்டு திராவிடம் அந்த பொங்கலை கொண்டாடுறவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இதுல மதங்களை கடந்து ஒரு பொங்கல் அப்படின்ட்டு இந்த தூ முதல்வர் சொல்லியிருக்காரு. மதங்களை கடந்து தானே ஏதாவது ஒரு சர்ச்சிலேயோ மசூதியிலையோ ஒரு சூரிய பகவானை வணங்கி ஒரு பொங்கலை கொண்டாட வச்சிரும் பார்ப்போம். நீதான் தைரியமான ஆளாச்சே. உங்களால அங்க நீங்க சொன்ன அந்த கருணாநிதி சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் உங்களால கொண்டாட முடியும். அதுக்கு பேர் தான் திராவிட பொங்கல். தமிழகத்தில் நாங்க கொண்டாடுற பேர் திராவிட பொங்கல் கிடையாது. நாங்க அந்த மாதிரி இடத்துல போய் பொங்கல் கொண்டாட மாட்டோம். சோத்துக்கும் விலை போல, வாளுக்கும் விலை வாளுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கண்ணியமிக்க இந்துக்களா வாழ்ந்துருக்கோம். எங்களுடைய பொங்கல் நாங்க கொண்டாடிக்கிறோம். அடுத்து ஸ்டாலின் போட்டிருக்காரு மகிழ்ச்சி பொங்கல். உண்மையிலே இது மகிழ்ச்சியான பொங்கல். இந்த தேர்தலோட திராவிடம் என்ற சாக்கடைக்கு வந்து முடிவு கட்ட போறாங்க. திராவிடம் அப்படின்ற தீய சக்தியை வேறும் வேறிடும் மண்ணும் இல்லாத பண்ண போற பொங்கல் வந்து மகிழ்ச்சி பொங்கல் தான். இல்ல 3000 கொடுத்துட்டு வந்துட்டு மக்கள் சந்தோஷப்படுறாங்கன்னு ஒரு உருட்டு வேற உருட்டிட்டு இருக்காங்க. 3 வருஷமா கொடுக்கல, இப்ப வந்து கொடுத்துட்டு 3000 கொடுத்துட்டு 3 இது மகிழ்ச்சி பொங்கல். அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் துக்க பொங்கலா? அவருடைய புள்ளையும் மருமகனும், ஸ்டாலினோட புள்ளையும் மருமகனும் வருஷத்துக்கு 3000 கோடி அடிக்கிறாங்கன்னு அவங்களுடைய அமைச்சரவையில இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. வருஷம் 3000 கோடி அடிச்சுட்டு இருக்காங்கன்ட்டு. அந்த 3000 கோடியில எவ்வளவோ கொடுக்கலாம் மக்களுக்கு கொடுக்குதா இருந்தா. இல்ல இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறானுங்க, அதுல வந்து வருஷம் மாசம் மாசம் 3000 கொடுக்கலாம். ரேஷன் கார்டு வச்சு கார்டு வச்சிருக்கவங்களுக்குலாம் 3 வருஷம் தடவை 3000 ரூபா கொடுத்துட்டு மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? என்னென்ன உருட்டுலாம் உருட்டுறீங்க. ஆனா என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, வருஷத்தோட முடியுதுடா அவங்க தொல்லை. நீங்க பண்ண அட்டூழியம், அநியாயம், இடிச்ச கோவில்கள், கதற விட்ட இந்துக்கள், பங்களாதேஷ்ல இருந்த கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு குரல் கொடுக்க மாட்டீங்க. ஆனா பயங்கரவாதிகள், ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு வந்து குரல் கொடுத்து இதே ஸ்டாலின் போய் கூட்டம் போட்டு பேசுனது, இதெல்லாம் மக்கள் மன்னிக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க. எங்களை தீபம் ஏற்ற விடாமல் தடுத்த இந்த அரசு வந்து என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்காது. இதோட அணைஞ்சிருச்சு உங்களோட வாழ்க்கை. அதனால இந்த திராவிட பொங்கல் உருட்டை நீங்க அங்க போய் பொங்கல் கொண்டாடிக்கோங்க. அங்கேயே வச்சு நீங்களே கொண்டாடிங்க, யாருக்கும் சொல்லிக்காதீங்க. நீங்களே கொண்டாடி நீங்களே சந்தோஷமா இருங்க. எங்களை கூப்பிடாதீங்கடா பாவிகளா. நாங்கெல்லாம் மானத்தோட வாழ்றோங்க. இந்தியா முழுக்க பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியா முழுமைக்கும் எங்களுக்கு ஒரு தொடர்பு உண்டு. மகர சங்கராந்தி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர், ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு பேர் உண்டு. அதனால இந்த மானங்கெட்ட திராவிட பொங்கல் உங்களோட போகட்டும். வெளியே சொல்லி தமிழகத்தை அகதியும் தலைகுனிய வச்சிடாதீங்கடா.